வாழ்க்கையில எது நடந்தாலும் உங்களால சமாளிக்க முடியும். ஒரு புது நம்பிக்கை கிடைக்கும் இந்த கதையை கேட்டதுக்கு அப்புறம். இந்த மானோட கதை என்ன அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாம். ஒரு சமயம் ஒரு மான் கர்ப்பமாக இருந்தது. அதற்கு பிரசவ வலி ஏற்பட்டது. அது ஒரு மாலை நேரம். காடு கருமேகங்களால சூழ்ந்திருந்தது. அப்போது காட்டுல மின்னல் விழுந்து காடு தீப்பிடித்தது. இதனால மான் அந்த இடத்தை விட்டு வெளியேற வேண்டிய சூழ்நிலை ஏற்படுது. காட்டு தீ ஏற்பட்டதுனால மானோட வீடும் தீயில் எரிஞ்சிருச்சு. காட்டு தீயின் காரணமாக வீட்டை விட்டு குழந்தைகளை பெற்றெடுக்கவும் தண்ணீர் குடிக்கவும் மான் ஆற்றங்கரைக்கு வந்தது. அப்போது அது ஆற்று நீரில் தன்னுடைய முகத்தை பார்த்தது. இந்த சூழ்நிலையில் தன் குழந்தைகளை பெற்றெடுக்க வேண்டும் என்ற ஒரு கவலை மானோட முகத்துல தெரிந்தது. ஒரே தாகமாக இருந்த மான் தண்ணீர் குடிக்கும் போது அதனோட இடது பக்கத்தில் ஒரு சத்தம் கேட்கிறது. சில அசைவுகளை பார்த்து அதன் இடதுபுறமாக திரும்பி பார்த்தது மான். அங்கு புதர்களுக்கு பின்னால ஒரு வேட்டைக்காரன் தன்னை நோக்கி அம்பு எய்துவதை பார்க்கிறது. இப்போது வேட்டைக்காரனை பார்த்ததும் இன்னும் பயந்து போன மான் அங்கிருந்து எப்படியாவது தப்பிச்சிடணும் அப்படின்னு மனசுக்குள்ள நினைக்குது. தன் வலது பக்கம் உள்ள ஒரு புதருக்குள் ஒரு கொடூரமான சிங்கம் தாக்க தயாரா காத்துக்கிட்டு இருக்கு. மான் சுற்றிலும் பார்த்தது. ஒரு புறம் வேட்டைக்காரன், ஒரு புறம் சிங்கம், மூன்றாவது பக்கம் காட்டுத்தீ, அதனை அடுத்து நான்காவதா ஒரு வழி இருக்கு. அந்த பக்கம் ஒரு நதி இருக்கு. ஆனா அந்த நதி மிகவும் ஆழமாகவும் முதலைகள் நிரம்பியதாகவும் இருந்தது. இதனால ஆற்றை கடக்க முடியாத சூழ்நிலை ஏற்படுது. அது மட்டுமல்ல, தப்பிக்க வழியே இல்லை. மான் தன் உயிரை காப்பாற்றிக் கொள்ள கடுமையா யோசிச்சது. ஆனா வழியே இல்லை. அப்போது மான் அமைதியானது. தன் மரணம் நிச்சயம், அதனால் ஏன் பயப்படணும் அப்படின்னு அதனோட மனசுக்குள்ள நினைச்சது. பிறகு கீழே பயம் இல்லாம ஆற்று தண்ணீரை குடிக்க ஆரம்பிச்சது. அப்போது தண்ணீரை பார்த்து எது நடந்தாலும் நல்லது என்று நம்ப தொடங்கியது. வேட்டைக்காரன் அம்பு எய்ந்தான். அவன் அம்பை விட தொடங்கும் போது வானத்துல பலமான மின்னல் சத்தம் கேட்டது. பலத்த மின்னலால வேட்டைக்காரனுடைய கைகள் நடுங்கி குறி தவற விட்டான். அவனோட அம்பு சிங்கத்தின் மீது பட்டது. சிங்கத்தின் கண்கள் வேட்டைக்காரன் பக்கம் திரும்பிச்சு. சிங்கம் வேட்டைக்காரனை நோக்கி ஓடத் தொடங்கியது. வேட்டைக்காரன் தன்னோட உயிரை காப்பாற்ற ஓடத் தொடங்கினான். சிங்கம் அவனை பின்தொடர தொடங்கியது. மேலும் வானத்துல மின்னல் அடிச்சு உடனே பலத்த மழை பெய்ய தொடங்கியது. மான் தண்ணீரை குடிச்சிட்டு வாயை உயர்த்தி பார்த்தவுடன் காட்டு தீ அணைந்தது. வேட்டைக்காரனும் இல்ல, சிங்கமும் இல்ல, காட்டு தீயும் அணைந்து விட்டது. இதனை பார்த்த மான் நேரத்தை வீணடிக்காம அங்கிருந்து ஓடிடுச்சு. பாதுகாப்பான இடத்திற்கு சென்று மூன்று குழந்தைகளை பெற்றெடுத்தது. இந்த மானோட கதையை போன்று நம்மளோட வாழ்க்கையில எல்லா பக்கங்களிலிருந்தும் கஷ்டங்கள் சூழ்ந்திருக்கக்கூடிய நேரங்கள்ல நம்ம பார்த்திருப்போம். அதை சமாளிக்க எந்த வழியும் தெரியல என்றாலும் ஒருவர் அந்த நேரங்கள்ல தைரியத்தை மட்டும் இழக்கக்கூடாது. இது போன்ற சமயங்களில் உங்கள் வாழ்க்கையில எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும் அதற்கு பயப்படாதீர்கள். மாறாக பிரச்சனைகளை எதிர்கொள்ள நேர்மறையாக சிந்திக்க வேண்டும். ஏனென்றால் ஒரு முறை பிரச்சனைகளை தைரியமாக எதிர்கொள்ள முடியும் என்ற ஒரு நம்பிக்கை இருந்தா அப்போது எதுவும் சாத்தியமாகும் உங்களால.